மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நாம் லூக்கா எழுதின சுவிசேஷம் ஏழாவது அதிகாரத்திலிருந்து ஒன் ஒன்றிலிருந்து பத்து வரை உள்ள வசனங்களை நாம் தியானிக்க போகிறோம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். வசனங்களை தியானிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஜெபத்தை நாம் ஏறெடுப்போம். ஹல்லேலூயா. அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிறோம். இந்த நேரத்துக்காக உமக்கு நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம்ப்பா. உம்முடைய கிருபைக்காக நன்றிப்பா. உம்முடைய அளவில்லாத அன்புக்காக, உம்முடைய தயவுக்காக, உம்முடைய இரக்கத்துக்காக நாங்கள் நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம்ப்பா. இந்த நேரத்தை உம்முடைய பாதத்தில் ஆண்டவரே செலவழிக்கக்கூடிய ஆண்டவரே ஹல்லேலூயா கிருபை கொடுத்ததுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம்ப்பா. இந்த வார்த்தைகளை கேட்கிற ஆண்டவரே ஹல்லேலூயா பார்க்க போற ஒவ்வொரு இருதயங்களையும் நீர் ஆண்டவரே பலப்படுத்தி ஸ்திரப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அவர்களுடைய கண்களை திறக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. உம்முடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களை பார்க்கும்படியாக கண்கள் திறக்கட்டும்பா. லீதியாளின் இருதயத்தை திறந்த தெய்வம் அவர்களுடைய இருதயங்களை திறந்து ஆண்டவரே கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்கும்படியாக நீர் கிருபை தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்துல எல்லாவற்றையும் பொறுப்படுத்திக் கொள்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் ஜீவன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். லூக்கா எழுதின சுவிசேஷம் ஏழாவது அதிகாரத்துல வந்து நம்ம படிக்க போறோம். இந்த சுவிசேஷத்துல பாத்தீங்கன்னா ஆண்டவர் வந்து கப்பர்நகூமுக்கு போறாரு. கப்பர்நகூமுக்கு போகும்போது அங்க நூற்றுக்கு அதிபதி ஒன்னு ஒருத்தர் இருக்கிறாரு. நூற்றுக்கு அதிபதியோட விசுவாசத்தை வந்து ஆண்டவர் வந்து எப்படி ஆச்சரியமான விதத்துல அவர் அவர் வந்து ரொம்ப அவரவே ஆச்சரிய ஆச்சரியப்படுத்திருச்சு. அந்த அளவுக்கு நூற்றுக்கு அதிபதியோட விசுவாசம் இருந்துச்சுன்னு இந்த லூக்காஸ் விசேஷத்துல நாம் வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. நூற்றுக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு புறஜாதி தான். அவர் வந்து ரோமானிய படை தளபதி. அவர் நூற்றுக்கு அதிபதின்னு பார்க்கும்போது நூற்றுக்கு அதிபதி அப்படின்னு நம்ம சொல்லும் போது அது வந்து அவருடைய பேர் கிடையாது, அது வந்து அவருடைய பொசிஷன், அவருடைய பதவி, என்ன வேலை பார்த்து கொண்டிருந்தாரோ அதை குறிக்கிறது. நூறு பேருக்கு, நூறு சேவகருக்கு வந்து அவர் வந்து ஒரு தலைவரா இருந்தாரு. நூறு இராணுவ சேவகர்கள் இருக்காங்களா, அவர்களை நடத்தக்கூடிய ஒரு தளபதி, ஒரு அவர் ஒரு அதிகாரம் படைத்தவர் அப்படின்னு சொல்லலாம். அதுதான் நூற்றுக்கு அதிபதி. சோ அந்த நூற்றுக்கு அதிபதி வந்து தன்னுடைய வேலைக்காரன் வந்து சுகமாகணும் அப்படின்னு ரொம்ப பிரயாசப்பட்டு கர்த்தர் மேல விசுவாசம் வைக்கிறாரு. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். பாத்தீங்கன்னா இந்த நூற்றுக்கு அதிபதி தன்னுடைய யூத யூத மூப்பர்களை வந்து அனுப்புறார் இயேசுவின் இடத்துல போய் சொல்ல சொல்லி, இப்படி என்னுடைய வேலைக்காரன் வந்து பிரியமான வேலைக்காரன் ரொம்ப மரண அவஸ்தையாய் இருக்கிறாரு, அதனால அவருக்காக நீங்க போய் இயேசுவின் இடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள் சொல்லி அனுப்புறாரு, யூத மூப்பர்களை அனுப்புறாரு. ஆனா இதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா லூக்கா எழுதின சுவிசேஷம் ஏழாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை நாம் படிக்கும்போது, அவன் இயேசுவை குறித்து கேள்விப்பட்ட போது அவர் வந்து தன் வேலைக்காரனை குணமாக்க வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொள்ளும்படி அப்படின்னு இருக்கு. இயேசுவை குறித்து கேள்விப்பட்ட போது ஒரு புறஜாதியான புறஜாதியா இருக்கிற இந்த நூற்றுக்கு அதிபதி பாத்தீங்கன்னா இயேசுவை குறித்து கேள்விப்படுறாரு. என்ன கேள்விப்படுறாருன்னா, நிறைய காரியங்களை கேள்விப்பட்டிருக்கலாம் அவரு. ஹல்லேலூயா. கர்த்தர் சுகமாக்குறவர், இயேசு கிறிஸ்து வந்து நோய்களை குணமாக்கிறவர், சொஸ்தமாக்குறவர், பலவித எவ்வளவு பெரிய கொடிய வியாதிகளா இருந்தாலும் கர்த்தர் சுகமாக்குறவர்னு கேள்விப்பட்டிருக்கலாம். இல்லாட்டி குருடர்களை பார்வையடைகிறார்கள், செவிடர்கள் வந்து பாத்தீங்கன்னா கேட்கிறார்கள், மரணத்துல இருக்கிறவர்களை கர்த்தர் வந்து உம் மரித்தவர்களை உயிரோடு எழுப்புகிறார் அப்படின்னு நிறைய வார்த்தைகளை கேட்டிருக்கலாம். குஸ்தரோகிகள் வந்து சொஸ்தம் அடைகிறார்கள். ஹல்லேலூயா. ஆஹ் தரித்திரருக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது. இப்படி குறித்தான இயேசுவை குறித்து எல்லா காரியங்களையும் அவர் கேள்விப்பட்டதுனால அவருக்குள்ள ஒரு விசுவாசம் வந்திருக்கு. உம் கண்டிப்பா இந்த இயேசு நம்மளுடைய வேலைக்காரனை வந்து குணமாக்க முடியும் அப்படின்ற ஒரு விசுவாசம் அவருக்குள்ள வளர்ந்துருச்சு. இங்க பாத்தீங்கன்னா நூற்றுக்கு அதிபதி தன்னுடைய வேலைக்காரனை குணமாக்கணும்னு அவ்வளவு ஒரு பிரயாசம், அவ்வளவு ஒரு இது பண்றாரு. அந்த காலத்துல இயேசு வந்து நம்மளுடைய மனிதனாக இந்த உலகத்துல வந்து இருந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா ரோமானிய ராஜ்யம் தான் ஆட்சி செஞ்சு கொண்டிருந்துச்சு. அப்ப தன்னுடைய வேலைக்காரர்கள் முன்னாடி பாத்தீங்கன்னா வேலைக்காரர்களா யார வேலைக்காரர்களா வைப்பாங்களோ அடிமைகளை தான் வேலை வேலை வேலைக்காரர்களா வைப்பாங்க. சோ அந்த மாதிரி இருக்கிற அந்த ஒரு சுச்சுவேஷன், அந்த ஒரு சூழ்நிலையில வந்து இவர் நூற்றுக்கு அதிபதி வந்து தன்னுடைய வேலைக்காரன் சுகமாக வேணும் என்று அவ்வளவு ஒரு பிரயாசம், அவ்வளவு ஒரு அவளுக்கு ஒரு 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 ஆசை அந்த மாதிரி. சோ அந்த நூற்றுக்கு அதிபதி வந்து யூத மூப்பர்களை வந்து அனுப்பி இயேசுவின் இடத்துல வேண்டிக் கொள்றதுக்கு அனுப்புறாரு. இங்க பாத்தீங்கன்னா யூத மூப்பர்கள் மூப்பர்கள்னு சொல்லும் போது எப்பவுமே ஒரு மெச்சூரிட்டி இருக்கும். வயசானவர்கள் கிட்ட எப்பவுமே ஒரு நல்ல ஒரு மெச்சூரிட்டி, அவர்கள் வந்து பேசும் போதும் நடக்கையில எல்லாம் ஒரு மெச்சூரிட்டியா நடந்து கொள்வார்கள். இந்த யூத மூப்பர்களை பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா ஆஹ் அவர் வந்து நூற்றுக்கு அதிபதியை பத்தி நல்ல காரியங்களை சொல்றாரு. ரொம்ப ஒரு ஆச்சரியப்பட வைக்கிறது. இயேசுவின் இடத்துல போய் அவங்க சொல்றாங்க, இந்த நூற்றுக்கு அதிபதி பாத்தீங்கன்னா நம் தம்முடைய ஜனங்களை வந்து நேசிக்கிறாரு, ஒரு நேசம், ஒரு அன்பு மிகுந்த உம் அவரா இருக்கிறாரு அவரு அப்படின்னு சொல்றாங்க. அத அப்படின்னு சொல்றாங்க. தமக்காக ஒரு ஆலயத்தையும் வந்து கட்டி கொடுத்திருக்கிறாரு. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இந்த மாதிரி நல்ல காரியங்களை பற்றி நூற்றுக்கு அதிபதி இப்படி பண்ணினாருன்னு சொல்லி இயேசுவின் இடத்துல போய் சொல்றாங்க. அதற்காக இவர் வந்து ரொம்ப இந்த தயவை வந்து அவர் செய்ய நீங்க வந்து செய்யறதுக்கு ஒரு பாத்திரவானா அந்த நூற்றுக்கு அதிபதி இருக்கிறாரு அப்படின்னு நல்ல ஒரு குணங்கள் இதை பார்க்க வேண்டியதா இருக்கு. இன்றைய காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மூப்பர்கள், வயசா நல்ல மெச்சூரிட்டி ஆனவங்க வந்து இந்த மாதிரி காரியங்களை குறித்து பேசுறது, ஆல்ரெடி வேலைக்காரன் மரண அவஸ்தையா இருக்கும் போது இந்த மாதிரி காரியங்களை நல்ல காரியங்களை சொல்லும் போது ஒரு உற்சாகம், ஒரு ஒரு மற்றவர்களை குறித்து நல்ல காரியங்களை பேசும்போது அவன் சுகமடைய வேண்டும் என்று விரும்புகிறான் அப்படி அப்படின்ற போது பாத்தீங்கன்னா அவர்களுக்குள்ளாயும் அந்த ஒரு சுகம் கிடைக்க வேண்டும் என்று அனுப்பப்பட்டவர்களுக்குள்ளேயும் அந்த ஒரு வாஞ்சை, அந்த ஒரு விருப்பம் இருந்தது. இதை நாம் பாராட்டி ஆக வேண்டும். அப்ப போய் யூத மூப்பர்கள் வந்து சொன்ன உடனே இயேசு என்ன பண்றாருன்னா உடனே கிளம்பி வராரு. ஏன்னா அவர் வந்து எல்லாரையும் நேசிக்கிறார். அல்ல அந்த உலகத்துல உள்ள எல்லா ஜனங்களையும் கர்த்தர் நேசிக்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்க பாத்தீங்கன்னா அவர் உடனே நாலு ஆறாவது வசனத்துல உடனே கிளம்பி வராரு. கிளம்பி வர வரும்போது பாத்தீங்கன்னா அவர் வீட்டுக்கு சமீபமாய் வந்துட்டாரு. பக்கத்துல வந்த உடனே திரும்பவும் நூற்றுக்கு அதிபதி தன்னுடைய சிநேகிதனை வந்து அழைத்து இயேசுவின் இடத்துல போய் சொல்றதுக்காக அழைக்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, நீ இயேசு என்னிடத்துல இங்க வர்றதுக்கும் நான் பாத்திரவானா இல்ல, நான் அங்க போறதுக்கும் பாத்திரவான் கிடையாது. அதற்காக ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லுங்க. நீங்க ஒரு வார்த்தை சொன்ன மாத்திரத்துல என்னோட வேலைக்காரன் சொஸ்தமாவான், குணமடைவான் அப்படின்ற ஒரு விசுவாசத்தை வெளிப்படுத்துறாரு. நல்ல ஒரு ஞானமான காரியத்தை அந்த நூற்றுக்கு அதிபதி சொல்றாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த முன்னாடி இருந்த அந்த நாட்கள்ல உம் புறஜாதி வீட்டுக்கு வந்து யூதர்கள் வந்து வர முடியாது. அந்த மாதிரி ஒரு சட்டம், அந்த மாதிரி ஒரு தடை செய்யப்பட்ட காலத்துல வந்து அப்படி இருந்தது. ஆனா ஆண்டவர் அதையும் பிரேக் பண்ணி அவர் போறதுக்கு ரெடியா இருந்தாரு. உடனே இவர் நூற்றுக்கு அதிபதி இந்த மாதிரி சொல்லும் போது நீங்க ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் வந்து அவர் அவர் வந்து அவர் வந்து பாக்குறாரு. ஹல்லேலூயா. எனவே வீட்டு பக்கத்துல நெருங்கி வந்துட்டாரு. வந்த உடனே நூற்றுக்கு அதிபதி ஆட்களை அனுப்பி இந்த மாதிரி சொல்ல சொல்றாரு. அது மாத்திரம் இல்ல, அந்த நூற்றுக்கு அதிபதி சொல்றாரு, எனக்கு கீழே வந்து நூறு பேர் வேலை பாக்குறாங்க, அவங்க அவ நானும் ஒரு அதிகாரத்துக்கு கீழ்பட்டவனா இருக்கிறேன். ஆனா எனக்கு கீழே வேலை பார்க்கிறவர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் நான் போயின்றா போன்றா போறாங்க, வான்னா வர்றாங்க, நான் ஒரு வேலையை செய்யினா செய்யறாங்க. அந்த மாதிரி அதிகாரத்துக்கு கீழ்பட்டவனாய் கீழ்பட்டவனாய் இருக்கிறேன் அப் அப்படின்னு காரியங்களை வந்து அவர் வந்து நூற்றுக்கு அதிபதி இயேசுவின் இடத்துல சொல்ல சொல்றாரு. இதுல இருந்து பாத்தீங்கன்னா அந்த நூற்றுக்கு அதிபதி எவ்வளவு பெரிய அதிகாரம் படைத்தவராக இந்த இந்த பூமியில இருந்தாலும் அதை விட மேலான அதிகாரம் படைத்தவராக இயேசு கிறிஸ்துவின் மேல விசுவாசம் வைக்கிறாரு. அது எப்படிப்பட்ட விசுவாசமாய் இருக்கிறது? இயேசுவையே ஆச்சரியப்பட வைக்கிற ஒரு விசுவாசம். இயேசு சொல்றாரு, ஹல்லேலூயா, தன்னுடைய பிறலா பின்னாடி ஒரு திரளான கூட்டம் வந்து இயேசுவை பின்பற்றி போறதுக்காக காத்துக்கிட்டு ஏதோ ஒண்ணு எதிர்பார்க்கிறது எதிர்பார்த்து இயேசுவின் பின்னாடி போறதுக்கு காத்து கொண்டிருக்கிறது. அந்த ஜனங்களை பார்த்து இயேசு சொல்றாரு, ஹல்லேலூயா, லூக்கா எழுதின சுவிசேஷம் ஏழாவது அதிகாரத்துல ஒன்பதாவது வசனத்துல என்ன சொல்றாருன்னா, இயேசு இவைகளை கேட்டு அவனை குறித்து ஆச்சரியப்பட்டு திரும்பி தமக்கு பின் செல்கிற திரளான ஜனங்களை நோக்கி, இஸ்ரவேலுக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று உங்களுக்கு சொல்கிறேன். சோ அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் நூற்றுக்கு அதிபதிட்ட வந்துருச்சு. ஏன்னா இயேசு குறித்து கேள்விப்பட்டிருக்காரு. அநேக காரியங்களை கேள்விப்படும் போது அவர் ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த வார்த்தையினால என்னுடைய வேலைக்காரன் சொஸ்தம் அடைவான்ற ஒரு விசுவாசம், ஸ்ட்ராங்கான ஒரு விசுவாசம் அவருக்குள்ள இருந்துச்சு. சோ இங்க பாத்தீங்கன்னா வார்த்தை அப்படின்னு வருதுன்னு பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தை மாத்திரம்தான் சொன்னாரு. ஹல்லேலூயா. இந்த உலகத்தை படைக்கிறதுல வந்து எந்த உலகத்திலையும் உலகத்துல உள்ள எல்லாம் படைத்த எல்லாம் பாத்தீங்கன்னா இயேசு சொன்ன ஒரே வார்த்தையினாலதான் படைக்கப்பட்டிருந்துச்சு. அதனாலதான் அவருக்கு அந்த வார்த்தையின் மேல அவ்வளவு ஒரு விசுவாசம் இருந்துச்சு. ஆதியாகமம் ஒண்ணு ஒன்னாவதுல பாத்தீங்கன்னா ஒன்னாவது அதிகாரம் ஒன்னாவது வசனத்துல என்ன சொல்லுதுன்னா, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். ஹல்லேலூயா. வெளிச்சம் உண்டாக கடவது என்று ஆண்டவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தையினால வெளிச்சம் உண்டாயிற்று. சோ அவர் சொன்ன ஒரு வார்த்தையினால இந்த உலகமே சிருஷ்டிக்கப்பட்டது. அதனாலதான் நூற்றுக்கு அதிபதி வந்து இந்த இந்த வார்த்தையின் மேல அவ்வளவு ஒரு விசுவாசித்து, அல்ல இயேசு வந்து இயேசு ஒரு வார்த்தை சொன்னாலே போதும், என்னுடைய வேலைக்காரன் சொஸ்தமடைவான், அவன் குணமடைந்து விடுவான் என்று அவ்வளவு ஒரு விசுவாசமா இருந்தாரு. ஹல்லேலூயா. இந்த வார்த்தைன்னு பார்க்கும்போது மூணு காரியங்களை குறித்து நாம் இப்போது பார்க்க போறோம். ஹீப்ரூல வார்த்தை அப்படின்ற வேர்டுக்கு வந்து டாவர் டாவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே இது கிரீக் வேர்ட்ல லோகோஸ் அப்படின்னு சொல்றாங்க. லோகோஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிட்டன் வேர்டு, எழுதப்பட்ட வார்த்தைகளைத்தான் வந்து லோகோஸ். அது ஒரு கிரீக் வேர்டா இருக்கு. அது எழு என்ன வார்த்தைகள் எழுதப்பட்டிருக்கோ அதெல்லாம் வந்து லோகோஸ் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு காரியம் பார்க்கும்போது ரேமா. ரேமா வந்து பாத்தீங்கன்னா ஸ்போக்கன் வேர்டு, சொல்லப்பட்ட வார்த்தைகள், அந்த வெளிப்பாட்டின் மூலம் வருகிற வார்த்தைகள். தேவன் எனக்காக ஒரு வார்த்தையை பேசுவார். அதைத்தான் அந்த நூற்றுக்கு அதிபதி பாத்தீங்கன்னா ஒரு வார்த்தை சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும். ஏழாவது அதிகாரத்துல வந்து சொல்றாரு, ஒரு சாரி ஏழாவது வசனத்துல சொல்றாரு, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும் அப்படின்னு சொல்றாரு. அந்த வார்த்தைய அந்த நூற்றுக்கு அதிபதி விசுவாசிக்கிறாரு. அந்த வார்த்தை சொன்ன மாத்திரத்துல எந்த டயத்துல இயேசு சொன்னாரோ, எந்த நிமிஷத்துல இயேசு சொன்னாரோ அதே நிமிஷத்துல அந்த நூற்றுக்கு அதிபதியோட வேலைக்காரன் வந்து சொஸ்தமடைனா சுகமடைகிறத நாம் பார்க்க முடியுது. சோ அந்த அளவுக்கு வார்த்தை மேல வந்து அவர் வந்து விசுவாசிச்சனாலதான் இயேசுவே ஆச்சரியப்பட வச்சிருச்சு. சோ இந்த நாட்கள்ல ஏ இந்த தேவ வார்த்தை, அநேக வார்த்தைகள் இந்த பைபிள் ஃபுல்லா வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தைகளை விசுவாசிக்கிறதன் மூலம் உங்களுக்கு ஒரு சுகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்கிறீர்கள். வார்த்தையை நீங்கள் விசுவாசிக்கிறதன் மூலம் உங்களுக்குள்ள முடியாத காரியங்கள் எல்லாம் முடியும்படியாக, எது எது காரியங்கள் முடியாம அசைக்க முடியாம இருக்கோ எல்லாம் உடைய வார்த்தையினால முடியும் என்று ஹல்லேலூயா இந்த நூற்றுக்கு அதிபதி மூலமா நாம் பார்க்கிறோம். எபிரேயர் நாலாவது அதிகாரம் பன்னெண்டாவது வசனம் சொல்லுது, ஜீ தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உடையது அப்படின்னு சொல்றோம்.
ஜீவனும் வல்லமையும் உடையது. அவ்வளோ பவர் இருக்கு இந்த வார்த்தைக்கு, அவ்வளோ ஜீவன் இருக்கு அந்த வார்த்தைக்கு அப்படின்னு சொல்லப்பட்டது. நூற்றுக்கு அதிபதி என்ன கேட்டாருன்னா, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும் இயேசுவை கேட்டாரு. இயேசுவினிடத்திலிருந்து புறப்படுகிற எந்த ஜீவன் எப்படி புறப்படுதோ, எப்படி வல்லமை புறப்படுதோ, அதே வல்லமை அதே ஜீவன் இந்த வார்த்தைக்கு உண்டுன்றதை வந்து ஹல்லேலூயா அவர் அறிஞ்சிருக்கிறாரு. ஹல்லேலூயா. அவ்வளவு பெரிய விசுவாசத்தை நாம் பார்க்க முடியுது. தேவன் மேல அவ்வளவு ஒரு விசுவாசத்தை வைத்திருக்காரு. யோவான் ஒன்னாவது அதிகார யோ ஒன்னாவது அதிகாரத்துல பாத்தீங்கன்னா, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. அந்த வார்த்தை தேவனிடத்திலிருந்து வந்ததுன்னு சொல்றாங்க. பாத்தீங்கன்னா வார்த்தையும் தேவனையும் பிரிக்கவே முடியாது. வார்த்தையும் ஒண்ணுதான், தேவனும் ஒன்றுதான். ஹல்லேலூயா. சோ இந்த மாதிரி விசுவாசத்தை நாம் நூற்றுக்கு அதிபதியின் இடத்துல பார்க்கிறோம். அவர் வந்து ஹல்லேலூயா ஒரு வார்த்தை சொல்லும் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலிருந்து தன்னுடைய வேலைக்காரனுக்காக சுகத்தை பெற்றுக்கொண்டார். ஹல்லேலூயா. இந்த நாட்கள்ல எவ்வளவு பெரிய அதிகாரம் உடையவர். ஹல்லேலூயா. வார்த்தையினால ஹல்லேலூயா உலகத்தையே படைத்த நாம் தெய்வத்தை வணங்கி கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து ஹல்லேலூயா எல்லா வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நூற்றுக்கு அதிபதி இந்த உலகத்துல அவனுக்கு எவ்வளவு பெரிய ஐஸ்வர்யம், எவ்வளவு பெரிய அதிகாரம் இருந்தாலும் அவர் விசுவாசித்தது ஹல்லேலூயா. யாரை விசுவாசித்தார்? வார்த்தையின் தேவனை விசுவாசித்தார். இயேசுவாகி அந்த வார்த்தையை விசுவாசித்தார். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, அந்த பரலோகத்துல அந்த ஆவிக்குரிய மண்டலத்துல இருக்கிற அவருக்குரிய அதிகாரத்தை ஹல்லேலூயா அவர் விசுவாசிக்க அந்த விசுவாசிக்கிறார். ஹல்லேலூயா. எனக்கு மேலாக ஒரு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அது இந்த உலகத்தை ஹல்லேலூயா ஆளுகிற இயேசுவாகிய அந்த அவரிடத்திலிருந்து புறப்படுகிற அந்த அதிகாரத்தை அவர் விசுவாசித்தார். அவர் சொல் நூற்றுக்கு அதிபதி சொல்றாரு, இவ்ளோ அதிகாரம் இருந்தும் இவ்ளோ இவ்ளோ பவர் அவருக்கு இருந்தும் அவர் வந்து இயேசுவினிடத்துல உள்ள அதிகாரத்தை விசுவாசிக்கிறாரு. சோ அந்த அந்த அதிகாரம் வந்துருச்சுன்னா இந்த சுகம் அடைந்து விடும். ஹல்லேலூயா. முடியாத காரியங்கள் முடியும் என்று அவ்வளவு ஹல்லேலூயா விசுவாசத்தோடு இந்த நூற்றுக்கு அதிபதி இருந்தார். அதே நாட்கள் அதே மாதிரிதான் இந்த நாட்கள்ல இந்த வார்த்தையை கொண்டு பேசும்போது தேவன் உங்களோடு பேசுகிறார், கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். அசைக்க முடியாத மலைகள் அசைந்து போகும்படியாக ஹல்லேலூயா ஹல்லேலூயா. சுகமாகாத வியாதிகள் சுகமடையும்படியாக ஹல்லேலூயா தேவன் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். வார்த்தைகளை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். உம் வேதத்தில் கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு வார்த்தைகளும் அலே பரிசுத்த ஆவியினால் எழுதப்பட்டிருக்கிறது. பரிசுத்த ஆவியினால கொடுக்கப்பட்ட வார்த்தைகள் அதிகாரமுடைய வார்த்தைகளாக இயேசுவினிடத்திலிருந்து புறப்பட்ட வார்த்தைகளும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை நீங்கள் விசுவாசித்து ஹல்லேலூயா சுகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். மத்தேயு நாலாவது அதிகாரம் பாத்தீங்கன்னா ஹல்லேலூயா ஸ்தோத்திரம்.
மத்தேயு நாலாவது அதிகாரம் மூணாவது மூணு மொத மூணு என்று நாலாவது வசனத்தை நாம் படிப்போம். அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீ தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுகள் அப்பமாகும்படி சொல்லும் என்றான். சோ ஒரு சோதனைக்காரன் வர, இயேசு வந்து வனாந்தரத்துல இருக்கிறாரு. அவர் அவர்கிட்ட வந்து ஒரு சோதனைக்காரன் வந்து இயேசுவை சோதிக்க வர்றாரு. இயேசு எப்படி வார்த்தையினால அந்த சோதனைக்காரனை ஜெயிக்கிறாரு. ஹல்லேலூயா. அப்படி ஜெயித்த ஆண்டவரை நாம் விசுவாசிக்கிறோம். ஹல்லேலூயா. நாலாவது வசனத்துல சொல்றாரு, அவர் பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்றார். ஹல்லேலூயா. நம்ம வந்து ஹல்லேலூயா, இந்த உலகத்துல நம்ம சாப்பிடுகிற சாப்பாடுகள் எல்லாம் வந்து நம்மளுடைய வாழ்க்கை, நம்மளுடைய ஜீவன், நம்மளுடைய எல்லாமே கொடுக்கறது எல்லாம் சரிதான். ஆனா தேவனுடைய வார்த்தையை நாம் உட்கொள்ளும் போது ஹல்லேலூயா, அதுல ஒரு ஜீவன் இருக்கு, அது ஒரு வல்லமை புறப்பட்டு வருது. ஹல்லேலூயா. இந்த சோதனைக்காரனை ஆண்டவர் இப்படிதான் ஜெயிக்கிற ஜெயிக்கிறாரு, வார்த்தையை சொல்லி ஜெயிக்கிறாரு. மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்லப்பா, தேவனுடைய வார்த்தை ஹல்லேலூயா வாயிலிருந்து புறப்படுகிற இந்த எழுதப்பட்ட இந்த பைபிள் எழுதப்பட்ட ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைக்கும்படியாக ஹல்லேலூயா ஹல்லேலூயா நாம் ஹல்லேலூயா இந்த நாட்கள் தேவனுடைய வார்த்தை நன்றாக விசுவாசிக்க வேண்டும், சோதனைக்காரனை ஜெயிக்க வேண்டும். ஹல்லேலூயா. தேவன் அதிகாரம் படைத்தவர் என்றது ஹல்லேலூயா அந்த சோதனைக்காரனுக்கு நல்லாவே தெரியுது. திரும்பவும் மறுபடியும் அவர் இயேசுவை கொண்டு போய் சோதிக்கு சோதிச்சு இது பண்ணும்போது கர்த்தர் வார்த்தையினால ஜெயிக்கிறார். அந்த சோதனைக்காரன் ஜெயம் பெற்ற ஆண்டவரை அல்லேலூயா மரணத்திலிருந்து உயிரோடு எழுந்த ஆண்டவரை நாம் நாம் இந்த நாட்களை சேவிக்கிறோம் என்பதை மறந்துடக்கூடாது. வார்த்தையாகிய தேவனை ஹல்லேலூயா நாம் விசுவாசிக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஸோ இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் எல்லாருக்கும் ஹல்லேலூயா நான் தேவனுடைய வா வார்த்தைகள் ஒவ்வொன்றும் ஜீவனும் வல்லமை உள்ளது என்று வசனத்தில் சொல்லப்பட்டதுபடி நீங்கள் வார்த்தைகளை விசுவாசிக்க வேண்டும். வார்த்தைகளை விசுவாசித்து எப்படி நூற்றுக்கு அதிபதி தன்னுடைய வேலைக்காரன் சுகமடைந்தானோ அதே மாதிரி நீங்களும் உங்களுக்குள்ள சுகம், உங்க வார்த்தைகளை வாசிக்கும் போதே, வார்த்தைகளை ஆண்டவரை நீங்கள் கேட்கும் போதே, அதை விசுவாசிக்கும் போதே உங்களுக்குள்ள ஒரு சுகம் ஒரு புறப்பட்டு வரும்படியாக இயேசுவின் நாமத்துல நான் பேசுகிறேன். ஹல்லேலூயா. ஒரு சின்ன ஜெபத்தை ஏறெடுத்து நாம் முடிப்போம். மகா பரிசுத்தமுள்ள எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, நன்றியோடு ஸ்துதிக்கிறோம்ப்பா. இந்த வார்த்தை ஜீவனாயிருக்கு, வல்லமையாயிருக்கு. ஹல்லேலூயா. இது கடந்து போற இடமெல்லாம் ஆரோக்கியம் உண்டாகும். கேட்டுக்கொண்டிருக்கிற அல்லேலூயா ஒவ்வொரு ஜனங்களுக்குள்ளேயும் ஒரு சுகம் உண்டாக வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. நூற்றுக்கு அதிபதியோட வேலைக்காரன் சுகம் அடைந்தது போல ஹல்லேலூயா ஒரு சுகத்தினால ஹல்லேலூயா நிரப்ப வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. எல்லா வியாதிகளும் குணமாகும்படியாக அல்லேலூயா ஜெபிக்கிறோம் தகப்பனே. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்துல ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் ஜீவனங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் இந்த வார்த்தைகள் மூலம் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.